வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். இந்த வரிகள் மிக ஆழமான உணர்வுகளையும் நன்றி உணர்வையும் வெளிப்படுத்துகின்றன. இதனை பொழுதுபோக்கு, வாழ்க்கை பாடம் அல்லது உறவின் முக்கியத்துவம் என பல கோணங்களில் அலசலாம். வெற்றி மீது வெற்றி. இங்கு வெற்றிகள் தொடர்ந்து நிகழ்வதை குறிக்கிறது. வாழ்க்கையில் வெற்றி என்பது ஒருமுறை நிகழும் விஷயம் மட்டுமல்ல, அது தொடர்ந்து கிடைக்கக்கூடிய ஒன்று. இது ஒரு மனிதனின் அழியாத முயற்சி, தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் பலனை குறிக்கிறது. ஒருவன் ஒரு வெற்றியை அடைந்த பிறகு, அதுவே மற்ற வெற்றிகளுக்கான அடித்தளமாக மாறும். உதாரணம், ஒரு மாணவன் தேர்வில் சிறந்து விளங்கினால், அதனால் அவனுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதேபோல், தொழிலில் வெற்றி பெற்றால், மேலும் பெரிய நிலையை அடைய வாய்ப்புகள் உருவாகும். என்னை சேரும். வெற்றியின் பலன் எனக்கு கிடைக்கும் என்பதை குறிக்கிறது. வெற்றி அடைய முயன்றவன் அதன் பலனை அனுபவிக்கிறான். வெற்றியின் மகிழ்ச்சி, பாராட்டு, முன்னேற்றம் அனைத்தும் தனக்கே வந்து சேரும். உதாரணம், ஒரு விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற வீரர் தங்கப் பதக்கத்தையும் புகழையும் பெறுகிறார். அதை வாங்கி தந்த பெருமை வெற்றியை அடைய நேரடியாக துணை நிற்கும் மனிதரின் சாதனையை குறிக்கிறது. வெற்றியின் உண்மையான ஆதாரம் வெற்றி பெற்றவரை வழிநடத்தியவனாக இருக்கலாம். இது ஆசிரியர், துணைவர், தோழன், பெற்றோர் அல்லது முன்னோடி ஆகியவர்களை குறிக்கிறது. வெற்றி பெற்றவன் மட்டுமின்றி வெற்றிக்கு வழிகாட்டியவரும் பெருமையை பெறுகிறான். உதாரணம், ஒரு மாணவன் கல்வியில் சிறந்து விளங்கினால் பெற்றோர் மற்றும் ஆசிரியரின் வழிகாட்டுதலும் அந்த வெற்றிக்கு அடித்தளமாக இருக்கும்.
அதை வாங்கித் தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும்.
பெருமை அதற்கு துணை நின்றவருக்கே சேரும். வெற்றியின் பெருமை வெற்றி பெற்றவனுக்கே மட்டுமல்ல, அதை அடைய வழிகாட்டியவனுக்கும் கிடைக்கிறது. இது தொழில் மட்டுமின்றி உறவுகளின் மீது விழிக்கும் ஆழமான உணர்வையும் காட்டுகிறது. வெற்றி பெற்றவன் நன்றியுடன் அந்த பெருமையை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்கிறான். உதாரணம், ஒரு கிரிக்கெட் வீரர் வெற்றியை பெற்றால் அணியின் பயிற்சியாளர், தோழர்கள், குடும்பத்தார் இவர்கள் அனைவரும் அந்த வெற்றியின் பெருமையை பகிர்ந்து கொள்கிறார்கள். விளக்கத்தின் சாரம், வெற்றி என்பது தனிப்பட்ட முயற்சியால் மட்டுமல்ல, பின்னால் இருக்கும் பலரின் உதவியால் கிடைப்பது. வெற்றியை அடைவது மட்டும் பெரிய விஷயம் அல்ல, அதன் பெருமையை பகிர்ந்து கொள்வதும் சிறப்பு.
உண்மையான வெற்றியின் மகிழ்ச்சி அதை எட்ட உதவியவர்களை மதிக்கையில் கிடைக்கும். நன்றி உணர்வு மற்றும் பகிர்ந்து கொள்வது என்பதே இங்கு முக்கிய கருத்தாக உள்ளது. இவை நம் வாழ்க்கையில் எவரும் தனித்துவமாக வெற்றி பெறுவதில்லை. வெற்றியின் அடிப்படையில் நம் பெற்றோர், ஆசிரியர், நண்பர்கள் மற்றும் நம்மை வழிநடத்தும் எல்லோரின் பங்கு முக்கியமானது. வெற்றியின் உண்மையான பெருமை அதை எட்ட உதவியவர்களை மதிக்கையில்தான் நிறைவு பெறும்.